செஸ்டில் லெஃப்ட் சைடில் பெயின் வந்துட்டாலோ, இல்லை குத்துற மாதிரி இருந்தாலோ, இல்லை பிரெஸ்டில் வலி, இல்லை இந்த ஸ்டர்னம் கீழே இருக்க ரிப்ஸு, சைடு ரிப்ஸில் வலி வந்துட்டா நிறைய பேர் அதை பயந்துக்கிறாங்க. ஆங்ஸைட்டி, படபடப்புக்குள்ளே, இல்லை ஸ்ட்ரெஸ், மன அழுத்தத்துக்குள்ளே போயிடுறாங்க. இதை நினச்சே ரொம்ப நாள் பயந்துட்டு ஒரு பால்பிட்டேஷன், இதய துடிப்பு அதிகமாகிற மாதிரி ஆயிடுறாங்க. நிறைய பேர் 30, 40 இசிஜி எடுக்கிறது, எக்கோ, ட்ரெட்மில் அந்த மாதிரி போகிறது, இன்னும் ஹையர் ப்ரொசீஜருக்குள்ளே போயிடுறது, அந்த மாதிரி இருக்கிறாங்க. ஆக்சுவலாக ஒரு இசிஜி எடுத்தால் அது தப்பு கிடையாது. பயந்துட்டு போய் எடுத்துடுறீங்கன்னு வச்சுக்கலாம், ஒரு ரூல் அவுட் பண்ணுறதுக்காக ஏதாச்சும் இதய நோய் இருக்குமான்னு. 30, 40 இசிஜி எடுத்தால் அது என்ன? இது ஒரு தடவை இசிஜி எடுத்து அதை கண்டுபிடிச்சி டாக்டர் வந்து உங்களுக்கு ஒன்றும் இல்லைன்னு சொல்லி தானே அனுப்புகிறாங்க. திரும்ப திரும்ப அதை செய்யறது வந்து ஒரு மாதிரி நீங்கள் அந்த இடத்துல வலி வந்தாலே அது இதய நோய் தான் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கீங்க. அது கூட ஒரு பேஷண்ட் எப்படி அப்படி ஒரு முடிவுக்கு வரலாம்? அதுக்கேற்ற ப்ரொஃபஷ்னல்ஸ் பார்த்து தானே நீங்கள் கேட்டு அவங்க சொல்கிறபடி தானே நடந்துக்கணும். அப்படிங்கிறப்போ இந்த மாதிரி திரும்ப திரும்ப எடுக்கிறது வேணாம் அப்படின்னு நினைக்க வேணாம். ஏன்னா இந்த இடத்துல வர வலி 95%, 95% பேருக்கு ஸ்பைனல் கார்ட்லேருந்து வர்ற வலியாக தான் இருக்குது. ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி, மன அழுத்தம், சோகம், கோபம், அப்புறம் எதிர்மறை எண்ணம், நெகட்டிவ் திங்கிங், இதெல்லாம் இதனாலையும் வேலை பளுனாலையும் தூக்கமின்மை, செல்ஃபோனை குனிஞ்சு பார்க்கறது, பைக் நிறையா ஓட்டுறது, இது மாதிரி விஷயங்கள்னால பிரெயின்லேருந்து அந்த ஒரு நெகட்டிவாக போய் அது ஸ்பைனல் கார்டில் கண்டக்ட் ஆகி சர்வைக்கலில் அஃபெக்ட் ஆகி தான் இந்த மாதிரி வருது. சர்வைக்கல் அண்ட் தொராசிக்கில் அந்த ஸ்பைனல் கார்டில் இது சர்வைக்கோஜெனிக் பெயின்னு ஒன்றை உருவாக்கி அது வந்து எம்ஆர்ஐயில் கூட தெரியாது, அது இந்த மாதிரி சிம்டம்ஸை உருவாக்கும். இதோட சேர்த்து இம்பேலன்ஸ், தலை சுத்தல், மரமரப்பு, ஒரு பக்க தலைவலி, இங்கே ஸ்டெர்னோக்ளிடோமாஸ்டாய்டு ட்ரெபீசியஸ் வலி, ஸ்டெர்னோக்ளிடோமாஸ்டாய்டு ட்ரெபீசியஸ் வலி, இப்படியெல்லாம் கூட கொடுத்துரும். ஸோ இந்த மாதிரி இருக்கிறப்போ அந்த இடம் அஃபெக்ட் ஆகி, இல்லை சிலருக்கு வந்து கழுத்தில் எலும்பு தேய்மானம், cervical spondylitis, disc bulge, disc protrusion, disc prolapse, brachial neuralgia, அதாவது ஜவ்வு வீங்கி ஜவ்வு தொத்தி ஜவ்வு விலகி நரம்பு அழுத்தியும் இந்த மாதிரி நடக்கலாம். இதெல்லாம் எக்ஸசைஸ் பண்ணால் பர்மனெண்ட்டாக க்யூர் ஆகிடும். இதை பற்றி கவலைப்படாதீங்க. இது எக்ஸசைஸில் க்யூர் ஆகிற நோய் தான். நீங்கள் இது மாதிரி அலட்டிக்க வேணாம். டவுட் இருந்தால் ஒரு தடவை இசிஜி எடுத்துக்கோங்க. பல முறை போய் எடுக்கிறது அதுதான் அப்படின்னு ஃபிக்ஸ்டாக இருக்கிறது வேணாம். எக்ஸசைஸில் க்யூர் ஆகிற நோய்க்கு நீங்கள் ஸ்ட்ரெஸ் ஆகிட்டு அப்படியே இருந்துக்க வேணாம். இதுக்கு நிறைய எக்ஸசைஸ் இருக்குது. சில எக்ஸசைஸ் இப்போ மோனிஷா சொல்லி தருவாங்க.
ஸோ சார் சொன்ன மாதிரியான சிம்டம்ஸ் எல்லாம் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா, நான் வீட்டில் வந்து நான் சொல்கிற எக்ஸசைஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்னா, ஹெட்டை வந்து ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கணும். வச்சுட்டு ரெண்டு கையையும் இந்த ஷோல்டரோட ஜாயிண்டில் வைக்கணும். வச்சுட்டு என்ன பண்ணணும்னா, முன்னாடி ஏழு தடவை கிளாக் வைஸ் ஏழு தடவை சுற்றணும். 2, 3, 4, 5, 6, 7. அதே மாதிரி anti clockwise 1, 2, 3, 4, 5, 6, 7. So இது மாதிரி நீங்கள் 7 டைம்ஸ் ரிப்பீட் பண்ணலாம். ஸோ செகண்ட் எக்ஸசைஸ் சொல்லித்தரேன். அது வந்து ஷோல்டர் பிரேசிங். எல் ஷேப்பில் வைக்கணும். ரொம்ப மேலேயோ ரொம்ப கீழேயோ வைக்கக்கூடாது. ஷோல்டர் லெவலுக்கு வச்சுட்டு உள்ள வெளியில் இந்த மாதிரி 7 times 2, 3, 4, 5, 6, 7. ரிலாக்ஸில் 10 seconds. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. So இந்த ரெண்டு எக்ஸசைஸையும் நீங்கள் வீட்டில் ஃபாலோ பண்ணுங்கள்.
இந்த மாதிரி இருந்துச்சுன்னா பயப்படாமல் கன்சல்டேஷனுக்கு கால் பண்ணி கன்சல்ட் பண்ணிக்கிட்டு, எக்ஸாக்டாக கிளினிக்கலாக அந்த நோய் என்னன்னு டயக்னோஸ் பண்ணிக்கிட்டு நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணி இதுலேருந்து ரிலீவ் ஆகிக்கலாம். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணும்னா ஃபாலோ பண்ணுங்கள். இது மாதிரி ஆன்லைன் ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணும்னா கால் பண்ணுங்கள். நான் பிரகாஷ், ஃபிசியோதெரபிஸ்ட்.
நான் மோனிஷா, ஃபிசியோதெரபிஸ்ட்.